வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இலக்கிய சீரியலில் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளியே போறாரு. அந்த இடத்துக்கு நம்ம எஸ்எஸ்கே வந்துடுறாரு. என்ன கௌதமே நல்லா இருக்கியாப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறேன். நீ என்கிட்ட எதுக்குடா பேச, நீ பேச பேச ஒழுங்கா போயிரு அப்படின்ற மாதிரி மூஞ்சி திருப்பி நம்ம கௌதம் வராரு. ஆனால் என்னதான் மூஞ்சி திருப்பி இருந்தாலும் கௌதமே நீ எந்த கம்பெனிக்கு போனாலும் சரி, எந்த மலைக்கு போனாலும் சரி, எந்த உச்சிக்கு போனாலும் சரி, அந்த இடத்துல ஏன் ஆளுங்கிறது நான் சொன்னாங்க என்ன நடக்குமோ அது மட்டும் தான் நடக்கும். நான் செல்வாக்கான ஆளு, நீ செல்வாக்கே இல்லாதவன், உன்னால இப்போ ஒரு பருப்பும் வேகாது, நீ நீ ஜீரோடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன்டா சுயமா நின்று மூளையை யூஸ் பண்ணி சம்பாரிச்சு வர துப்பு இல்லாத நீ பேசுறியா? அடுத்தவன் சொத்தை எப்படி ஆட்டியா போறது, அடுத்த ஐடியாவை எப்படி ஆட்டியா போறது, அதை வச்சு முன்னேற நீ எல்லாம் அங்கே பேசக்கூடாது. என்கிட்ட திறமை இருக்கு, நான் எப்படி வேணாலும் எப்படினாலும் வருவேன், எல்லாரும் உனக்கு சாதகமா இருப்பான்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜானகி பில்டர்ஸ்னு ஒன்று இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அதை இப்போ நான் எடுத்து ரன் பண்ண போறேன். அந்த ரன்னிங்ல ஒவ்வொரு அப்படியே சும்மா எடுத்து வைக்கிற அடி உனக்கு அப்படியே சும்மா மரன்னு பீதியை கிளப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் பேசின்னு இருக்காரு. என்ன கௌதமே இன்னும் தெரியாம பேசின்னு இருக்கேன்? அது வந்து மூணு மாசத்துக்கு முன்னாடி டேட்டு முடிஞ்சிச்சு, உனக்கு லெட்டர் வந்துச்சு. ஆனால் உனக்கு வரதுக்கு முன்னாடி அதை பைரவி கரெக்ட் பண்ணி அது என்கிட்ட கொடுத்துட்டா. அதை நான் ஆல்ரெடி போயிட்டு அப்படியே சும்மா ஏலத்தில் எடுத்தாச்சு. அந்த ஜானகி பில்டர்ஸ் வந்து இப்போ எஸ்எஸ்கே பில்டர்ஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. உடனே காலர் சட்டை பிடிச்சி, டே எஸ்எஸ்கே நீ எல்லாம் மனுஷனாடா, ஏன்டா அந்த மாதிரி எச்சக்கலையா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாரு நம்ம கௌதம். இதோ பாரு கௌதமே, என்கிட்ட இந்த மாதிரி வந்து சண்டை போடுறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத சரியா? இனிமே உன் வழி நீ எதில் போனாலும் சரி எல்லாத்துலையும் நான் இறங்கி அடிப்பேன். நீ கூலி வேலைக்கே போனாலும் சரி உன்னை இறங்கி அடிப்பேன். உன்னை நிம்மதியாக ஒவ்வொரு வேலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நான் விட மாட்டேன். ஒவ்வொரு டைமும் உன்னை அடி அடி நடிச்சுன்னுப்பேன். என்ன அடிக்கிறன்ற பேரில் உன் வாழ்க்கையை நீ தொலைச்சிட்டு உன் பிஸ்னஸ் எல்லாம் இழந்துட்டு ஏன் பின்னாடியே சுற்றின்னு இருக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்றாரு. உன் வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சிச்சு இல்லப்பா, இதை வச்சு நீ முன்னேற பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டே கௌதமே நீ பண்ணதுக்கெல்லாம் உனக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் வர வேண்டிய நேரத்தில் எல்லாமே உனக்கு வந்து சேரும் அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஒரு பக்கம் பதட்டமா இருக்கு, என்னடா இது இப்படி கொண்டு போறாங்க சீரியல, இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் அழுவிடுற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ஃபீல் ஆகுது. என்னங்க பண்றது, நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு சரி ஓகே இப்படி இந்த பாதையில் போகிறாங்க, நாமளும் அந்த பாதையில் மூவ் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஐடியாவில் தான் நம்ம மூவ் பண்ணி ஆகணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படியா ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நாம பதட்டப்படக்கூடாதுங்க. நாம பதட்டப்பட்டால் அந்த பதட்டமே நம்மளை வந்து அழிச்சு விட்டுரும். அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட எஃபெக்டை நம்ம போடணும். சரி இவ இவரோட கான்செப்ட் ஒரு பக்கம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மூணு பேர் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. ஒருத்தர் நூல் செக்ஷன், இன்னொருத்தர் வந்து அந்த நூலை வந்து சுற்றுறதுக்கு அந்த டப்பா மாதிரி ஒன்று வரும், அதை வந்து கலெக்ட் பண்ணி எல்லா த ஒரு பேக்கிங் மாதிரி பண்ணி அதை எட்டுன்னு வந்து வைக்கணும். அவங்க ஒருத்தர் பஞ்சு தூக்குறவங்க ஒருத்தர், மூணு பேரும் மூணு செக்ஷனில் இருக்காங்க. மூணு பேர் ஒரு இடத்துல பார்த்தோன்னா என்ன நடக்கும் ஏது நடக்கும் நினச்சி பாருங்களேன். தான் மருமக டீச்சர் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்காங்க. மறுபக்கம் ஜானகி டெய்லி நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. மறுபக்கம் ரேவதி நான் மனசு நிம்மதியாக இருக்கணும் சும்மா நான் வெளியே போயிட்டாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. மூணு பேரும் வீட்டில் இல்லை. கௌதமுக்கு ஒரே சந்தேகம், என்னடா இது ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் டெய்லி வெளியே போகிறாங்களே, அம்மா ரெண்டு பேரும் எங்கே தான் போகிறாங்க, ஒருவேளை நமக்கு தெரியாமல் வேலைக்கு போவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்கிறது தப்பு இல்லைங்க, யோசிக்கிறது கரெக்டான ஒரு விஷயம் தான். இவங்க வேலைக்கு தான் போறாங்க அப்படின்ற விஷயத்த நாம ஒரு பக்கம் சொல்லலாம். ஆனா இருந்தாலும் நம்ம கௌதம் இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி காலைல அவங்க எழுந்து போறவங்க கரெக்டாக வாட்ச் பண்றாரு. எங்க போறாங்கன்னு பின்னாடி ஃபாலோ பண்றாங்களான்னு பின்னாடி பார்த்துனே போறாங்க. போய் நூல் கம்பெனியில் சொல்றாங்க. அதுவும் என்ன நூல் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூஜா, ஏய் பூஜா வாமா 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 பூஜா வாமா அப்படின்னு சொல்லிட்டு பூஜா கம்பெனிக்கு போந்து யார் அங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. ஐயோ கௌதம் நீங்களா, நீங்கள் எப்படி இங்கே நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, இந்த கம்பெனிக்கு ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க. அவங்க எதுக்கு வந்தாங்க, என்ன ரீசனுக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாருன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேர் குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம், அதனால் நான் வேலைக்கு போகிறேங்க, வேலை எங்களுக்கு எங்கேயும் கிடைக்கல, வேலை தேவைன்னு கேட்டாங்க, வேற வழி இல்லாமல் நானும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே உள்ளே போய் அங்கிறாங்கன்னு பார்த்து நிற்கிறாங்க. மூணு பேரும் ஒரு பக்கம் லைனாக ஒன் பை ஒன்னாக வராங்க. மூணு பேருக்கும் அங்கே இருக்க தெரியாது. மூணு பேரும் ஷாக் ஆகிறாங்க ஒரு பக்கம். ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு அப்படியே சும்மா அதிர்ச்சியில் இருந்தாங்க. அத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கேட்க உடனே நம்ம பூஜாவுக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது. இன்னாது அத்தையா அப்படின்னு சொல்லிட்டு கௌதமுக்கு இவங்க தானே அம்மா அப்படின்னா கௌதம் உங்களோட வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆமா என்னோட வைப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெக்கப்பட்ட நெளிஞ்சி சொல்ல அதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் கடுப்பாக, அதே சமயத்தில் ஜ ஒரு பக்கம் பூஜாவுக்கு அப்படியே சும்மா உள்ளுக்குள்ள எரியுது. டே கௌதம் உன்னை அடையணும்டா, உன்னை அடையிறதுக்காக நான் எந்த எல்லையும் கடக்கம் யோசிக்க மாட்டேன், எல்லாத்தையும் கடந்துட்டு உன்னை அடையவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இவங்க சவாலை பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் பதட்டமா இருக்குல்ல, என்னடா இது சவால் மேல சவாலா இருக்கு, என்னடா இது கூத்து அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. பரவாயில்ல, நல்லதே நடந்தா நல்லது தானே, சந்தோஷமா தான் இருக்கு. இதுக்கும் மேல இன்னும் முன்னேறதுக்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. அது வெற்றி படிக்கட்டை நோக்கி போகுமா போகாதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம பதட்டமும் பயமும் ஒரு பக்கம் அதிகரிச்சுன்னு போயினே இருக்குங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்த நீங்க தெரிஞ்சதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து கண்டினியூவா ஃபாலோ பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் மூஞ்சத்துக்கு நின்று இருக்காரு ஒரு பக்கம் மூணு பேர் முன்னாடி. உங்களை யார் இந்த வேலைக்கு போக சொன்னதுன்னா, உங்களை இந்த வேலைக்கு போக சொன்னா நான் வேலைக்கு போகலன்னு தானே எல்லாம் இந்த மாதிரி பண்றீங்க, நான் கரெக்டாக ஒரு இதுக்கு போயிருந்தா உங்களுக்கும் பிரச்சனை இருக்காது எனக்கும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சார். ஐயோ கௌதம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, கிடைச்ச வேலையை பயன்படுத்திக்கிட்டு கிடைச்சதுல முன்னேற பார்க்கணும், அதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணோம், மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்கிறது கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இவங்க பேச பேச ஒரு பக்கம் கடுப்பாகுது, ஒரு பக்கம் எரிச்சலாகுது, என்னதான் பண்றது, இதுக்கு எதுவும் முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போலதான் முடிவுன்றது எப்பவுமே வரும். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம அப்டேட் பண்ண போயினே இருக்கணும். பார்ப்போம் என்னென்ன அப்டேட் பண்ண போகிறோம், என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சுன்னா வாழ்க்கையில் எல்லா சுவாரஸ்யமும் ஒரு பக்கம் நம்ம டக்குன்னு கிடச்சிருங்க. அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொறுத்தார் பூமி ஆழ்வான்ற மாதிரி பொறுத்திருந்து நம்ம வாழ்க்கையிலே ஜெயிக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த முடிவு எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கரெக்டாக இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.